தமிழர் ஆட்சி பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். காளியம்மாள் அவர்களோட இடத்தை நிரப்புறது பெரிய ஒரு வேலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து காளியம்மாள் விலகின அப்புறம் சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில் வந்து வேதாரண்யத்தை சேர்ந்த அஞ்சம்மாள் அவர்கள் வந்து அடுத்ததாக வந்து மீனவ பாசறையோட மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து பதவியேற்றாங்க அப்படின்றது வந்து சீமான் அறிவிச்சிட்டாரு அப்படின்றது ஒன்று இருக்குது. யார் இந்த அஞ்சம்மாள் அப்படின்றது ஒன்று இருக்குது. அஞ்சம்மாள் அவர்கள் கிட்டத்தட்ட 15 வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க. அதாவது ஆரம்பித்ததுலேருந்து, அதாவது 2009 கட்சி ஆரம்பித்ததுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் இருக்காங்க. இவங்க வந்து நாகையை சேர்ந்தவர்கள் அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வேதாரண்யத்தில் நாம் தமிழர் கட்சின்னு வந்து மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டி மாநாடாக நடத்தியிருந்தாங்க. அந்தளவுக்கு மிக முக்கியமான ஒரு ஆள் வந்து இந்த அஞ்சம்மாள் அவர்கள் அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க வந்து கிட்டத்தட்ட 15 வருஷமாக நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இவங்க மீனவர் பாசறைக்கான சரியான ஒரு மாநில ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதாவது வந்து நீங்கள் மீனவர் பற்றி எந்த கேள்வி கேட்டாலும் உடனடியாக பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு ரொம்ப தெளிவான ஒரு பெண்மணியாக வந்து அஞ்சம்மாள் அவர்கள் இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட நாம் தமிழர் கட்சியில் அவங்க வீட்டில் விடாமல் இருந்து ரொம்ப கஷ்டப்படுத்தி, அதுக்கப்புறம் சீமானவர்கள் சொல்லி, சீமானவர்கள் அவங்க கணவர்களிடம் பேசி இந்த மாதிரி விடுங்க, அவரையும் கட்சியில் விடுங்க அப்படின்னு சொல்லி கட்சியில் வந்து இன்றைக்கி பயங்கரமாக வேலை செஞ்சுருக்காங்க. தன் சுய காசை போட்டு அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க நாம் தமிழர் கட்சிக்காக அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இவங்களை விட சரியான ஆள் இந்த மாநில ஒருங்கிணைப்பாளராக வந்து மீனவர் பாசறைக்கு யாராலையுமே இருக்க முடியாது அஞ்சம்மாள் அவர்களை தவிர அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா ரொம்ப சரியான ஒரு தேர்வாக வந்து எப்பயுமே சீமானவர்களோட தேர்வு சரியாக போனதில்லை. நீங்கள் காளியம்மாள் அவர்களே கூட, காளியம்மாள் அவர்கள் கட்சியில் இல்லைன்றதுக்காக அவங்க திறமைசாலி இல்லை அப்படின்றதெல்லாம் இல்லை, மிகப்பெரிய திறமைசாலி. அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாது. கடலை பற்றி அவங்களுக்கு தெரியாத விஷயங்களே கிடையாது. அந்த அளவுக்கு திறமைசாலி அவங்க. அந்த அளவுக்கு திறமைசாலியாக இன்னொரு நபரை போடணும்னா அந்த ஷூஸை ஃபில் பண்ணுறது கரெக்டான ஆள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சம்மாள் அவர்கள் தான் அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இரட்டிப்பான சந்தோஷம் நாம் தமிழர் கட்சி தம்பிகளுக்கு இப்படி ஒரு ஆளை மறுபடியும் நியமிச்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இயல்பான ஒரு ஆளாக இருக்காங்க. ரொம்ப ரொம்ப கடைக்கோடி பெண்ணாக இருக்காங்க அப்படின்றது மக்களிடையே ஈஸியாக போய் சேர்றது, ஒரு கடலோட கிராமத்தில் இருக்கிற ஒரு நபராக அவங்க இருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. இந்த அஞ்சம்மாள் அவர்கள் கண்டிப்பாக காளியம்மாள் இடத்த என்ன காளியம்மாளே தூக்கி சாப்பிட்ருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.